கடவுள் இருக்காரா இல்லையா? நீங்க கேட்கிற கேள்வி அந்த கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்காம மாந்திரிகம் இருக்கா இல்லையா? கடவுள் ஒருத்தன் இருந்தா தானே மாந்திரிகன் ஒண்ணு இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும்.
சித்தர்கள் வந்து தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுங்கிற லைஃப் ஸ்டைல வாழ ட்ரை பண்றாங்களா? சித்தர்கள்லாம் காட்டு பகுதிகள்லாம் இருப்பாங்க, மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அங்க ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு ஆண்கள் நடக்க போகுதுங்கிறப்ப அது சித்தர் பார்வையில் இருக்காங்க, அவரை பாக்குறாருங்கிறப்ப அது அவரை தடுக்க முயற்சி பண்ணுவாரா, இல்ல தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு போயிடுவாரா? அந்த மைண்ட் செட்டில் நான் கேட்டேன்.
இப்போ நீங்களே சொல்றீங்க சித்தர்கள் எங்க இருக்காங்க, ஒரு காட்டுப்பகுதியிலோ குகை பகுதியிலோ வனாந்திர காட்டுக்குள்ளேயோ இருக்காங்கிறீங்க. அவங்க வந்து நாட்டுக்குள்ள வாழல. ஒரு நல்ல கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கைங்கிறது வந்து தரித்திரியம் அண்டாது. கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல உறவோ நல்ல புரிதலோ தாம்பத்திய உறவோ சரியா இருக்கும் பட்சத்துல அந்த குடும்பத்துல தரித்திரியமோ மற்ற விஷயங்களோ எதுவுமே அண்டாது. இப்ப நீங்க சொல்ல வந்தது மறைமுகமா எங்கன்னா, இந்த இப்ப நம்ம கொல்கத்தால நடந்த ஒரு இன்சிடென்ட். நான் அந்த இன்சிடென்ட்டுக்கு நான் போக விரும்பல. நான் ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். இது நம்ம பேசணும்னா அது என்ன ஆகுன்னா, ஒரு அந்த நம்ம ஆணாதிக்கம் இப்ப நம்ம பேசுறதுனால அது வேற ஒரு இதுல வந்துடும். இல்ல, நரபலிங்கிறதுல நம்ம உடன்பாடு கிடையாது. நரபலி இருக்கா இல்லையாங்கிறது அது மூடத்தனமான ஒரு விஷயம்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவி வசியம், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற, தொழில் கலைத்துறை அரசியல் தடை நீங்க, seivinai, பேய், துஷ்ட சக்திகள் மற்றும் மாந்திரீக சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சவால் விட்டு தீர்க்கப்படும். கொற்றவை மந்திராலயம், சென்னை மற்றும் கோவை. தொடர்புக்கு 9360359352.
வணக்கம், என் பேர் அருணோதயன். சில பேர் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எனக்கு புதுசு புதுசாக விஷயங்கள் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ அந்த வகையில் நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. எனக்கும் இன்டர்வியூ எடுக்கணும்னு ஆசை. அப்படி எடுக்கிற இன்டர்வியூ ஒர்த்தாக இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ அந்த வகையில் மனிதர்கள் தன்னோட சிந்தனை ஆற்றல் மூலமாக அடுத்த லெவலுக்கு அடுத்தது கிரகம் வரையும் கூட போகிறாங்க. அவங்களுக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமான நபர் வந்து நான் இன்டர்வியூ எடுக்க போகிறேன். varahi sidhar, வணக்கம்.
ஆன்மீக நாட அனைத்து நண்பர்களுக்கும் வராகி அணி ஆசைப்படுது மட்டும் வணக்கம்.
ஒரு பாசிட்டிவ் என்னால் முழுசாகவே ஃபீல் பண்ண முடியுது. எனக்கு இதை பற்றின ஐடியா இல்லை, உங்களை பற்றின ஐடியா எனக்கு உண்மையாகவே இல்லை. எனக்கு தோன்ற கேள்விகளை நான் அப்படியே கேட்குறேன். பதில்கள் சரியாக இருக்கிற பட்சத்தில் ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருக்கேன். இந்த மாந்திரீகம் தாந்திரிகம்ங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்கல்ல, அதோட ஆரிஜின், ஆரம்ப புள்ளிங்கிறது என்னவா இருக்கும்? ஏன்னா மனிதன் இயற்கையிலேருந்து உருவாகி வந்துகிட்டு இருக்கான். எங்கே இந்த விஷயம் உருவாகுது? ஏன்னா அவன் பிழைத்தல், உணவு உண்ணுதல், நெருப்பை உருவாக்குதல், அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள தான் அவன் இருக்கான். எப்போ அவனுக்கு இந்த மாதிரி சிந்தனை அதில் நாட்டம் போயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது பொதுவாக பார்த்தாக்கா அந்த மாந்திரிகங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, மாந்திரிகம் உண்மையா பொய்யா, இல்லை ஜோதிடம் உண்மையா பொய்யா, கடவுள் இருக்காரா இல்லையா? நீங்க கேட்குற கேள்வி அந்த கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்காம மாந்திரிகம் இருக்கா இல்லையா, கடவுள் ஒருத்தன் இருந்தா தானே மாந்திரிகன் ஒன்று இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும். இப்போ அது மாதிரி இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இது நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. வாதத்துக்காகவும் சரி, விதண்டாவாதத்துக்காகவும் சரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ மாந்திரிகம் இருக்கா இல்லையா, அதோட ஆர்ஜின் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, இன்னைக்கு மாந்திரம் தோன்றிய முதல் குடி எதுன்னு பார்த்தாக்கா நம்மளோட தமிழ் குடி தான். தமிழ் குடியும் அது எங்கே தோன்றினதுன்னா குறிஞ்சி நிலத்துல தான் தோன்றுது. அங்கே முதல்வன் யார், குறிஞ்சி நிலத்துக்கு முதல்வன் யாருன்னு பார்த்தாக்கா நம்ம சேயோன் தான். சேயோன் யார்? நம்ம முருகன் தான். இப்போ இந்த இடத்துல இருந்து தான் அந்த ஒரு விஷயம், அந்த தமிழ் குடிங்கிறதே ஆரம்பமாகுது. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் மறுவ ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் தான். அது சிம்பிளாக நம்ம ஒரு கிராமட்டிக்கலாவோ கொஞ்சம் இதாகவோ சொல்லாமல் போனோம்னா, நேரடியாக பதிலுக்கு வரணும்னா மாந்திரிகமோ கடவுளோ மற்றபடி ஜோதிடமோ மற்ற அந்த மருத்துவமோ அறிவியலோ இது அத்தனைக்கும் முதல் புள்ளி யாரு, அந்த ஆர்ஜின் எங்கே அப்படின்னு பார்த்தாக்கா சித்தல் பெருமக்கள். சித்தர்கள் இல்லைன்னா இத்தனை விஷயமும் இந்த உலகத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு சயின்ஸ் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சயின்ஸில் கொண்டு போகணும். இத்தனை விஷயத்தையும் அன்னைக்கு யார் அந்த உலகத்துக்கு இட்டு சென்றதுன்னா நம்ம சித்தர் பெருமக்கள் தான். இப்போ மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, மருத்துவம் இல்லைன்னா இன்னைக்கு இத்தனை சித்த வைத்தியத்தில் இத்தனை விஷயங்கள், இத்தனை சித்த மருந்துகள் கிடைக்கும், மூலிகைகள் கிடைக்கும். இந்த மூலிகை வச்சு இத்தனை விஷயத்தை பண்ணலாம். இப்போ ஒரு மூலிகை பயன்படுத்தினா ஒருத்தன் இருக்கிற இடத்த விட்டு மறையலாம், அவனோட என்ன நோயை வேணாலும் தீர்க்கலாம். இன்னைக்கு பழனியில் இருக்கிற அந்த நவபாஷான சிலை இருக்கு இல்லையா, இதில் ஒரு அதில் அபிஷேகம் பண்ண தீர்த்தமாக இருந்தாலும் சரி, அதில் அபிஷேகம் பண்ண திருநீராக இருந்தாலும் சரி, பல என்ன அதாவது இன்னைக்கு சயின்ஸ்னால கண்டுபிடிக்க முடியாத நோயை கூட அந்த அதுலேருந்து வர நமக்கு பிரசாதத்தினால நம்மளால் தீர்க்க முடியுங்கிறத அவங்க நிறைய கோடிட்டு காட்டி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இதுக்கு எல்லாமே எங்க முதல் புள்ளி எங்கன்னு பார்த்தாக்கா நம்ம சித்தர் பெருமக்கள். சித்தர் பெருமக்கள் கொடுத்ததை தான் நம்ம வந்து அப்படியே வாழையடி வாழையாக நம்ம பயன்படுத்தி இன்னைக்கு நிலைமையில இது பண்ணிட்டு இருக்கோம். என்ன சித்தர் பெருமக்கள் கொடுத்ததை வந்து பெரிய அந்த இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டோம், இல்லை அதை அடுத்த நிலைக்கு கொண்டு போகாமல் விட்டுட்டோம். அதனால சயின்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து, அதாவது சித்தர்கள் சொன்னதை தமிழில் சொல்லியிருக்காங்க, இதை இங்கிலீஷில் சொன்னாக்கா அதை சயின்ஸுங்கிறாங்க, சித்தர் சொன்னதை நம்ம அதை வந்து அது அறிவியல் இல்லைங்கிறாங்க. இதுதான் விஷயம்.
புரியுதுங்க. நான் வந்து இந்த பவர்ஃபுல் சித்தர்கள் சொல்கிறாங்களே, அந்த பறக்கிறது மறையிறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற நபர்கள் நான் கண் கூட பார்த்ததில்லை. ஆனால் எஸ், உங்களுக்கு அதில் தொடர்புகள் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். சித்தர்களோட பொதுவான மனநிலை என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா நாட்டுக்குள்ளே நடக்காத கொடூரமான விஷயங்களே இல்லை. கலிகாலம் மாதிரி மிக மோசமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நினைச்சா இதை சரி பண்ண முடியும். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாமல் வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நான் கேட்குறேன், அவங்களோட மனநிலை இப்போ என்னவா இருக்குன்னு நான் கேட்குறேன் இந்த உலகத்தை பற்றி.
இல்லை, சித்தர்கள் மனநிலை என்னவா இருக்குங்கிறத முன்னாடி நம்ம மனிதர்கள் மாந்தர்களோட மனநிலை என்னவா இருக்குங்கிறது தானே. இப்போ நமக்கு ஒரு விஷயம் நேருது, நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் நடக்குது அப்படின்னாக்கா இது எதனால நடக்குது? நம்மளோட ஆசை, பேராசை, நம்மளோட எல்லாமே நம்மளை சார்ந்த ஒரு விஷயம்தான்.
நம்ம நினைக்கிற ஒவ்வொரு காரியம் தானே, நம்ம நினைக்கிற ஒவ்வொரு விஷயம் தானே நமக்கு ஒரு கஷ்டம் எது வருது? நம்மளோட தேவையும் நம்மளோட ஆசையும் தான் நமக்கு கஷ்டமோ பிரச்சனையோ மற்ற விஷயம். இப்போ அந்த ஆசைங்கிறதுலேயே இந்த போதை, மது, மாது எல்லாமே வந்துடுது இல்லையா? இப்போ இந்த மதுங்கிற ஒரு விஷயத்தை தொடும் போது அவன் அடுத்தடுத்த அந்த பரிமாணத்துக்குள்ள போய் தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை செஞ்சு இன்னைக்கு இந்த பல குடும்பங்கள் இல்லாத போகிற சூழ்நிலையும் பல குடும்பங்களை அழிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களும் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ சித்தர்கள் வந்து இதை நீ செய்யணும் யாருக்கும் சொல்ல, சித்தர்கள் ஒரு வழிகாட்டுதல கொடுத்துருக்காங்க. நீ இந்த நெறிமுறையை கையாளு, இல்லை இந்த நெறிமுறையை கடைபிடித்து வாழ உன்னோட வாழ்க்கை சிறக்குங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை நான் அதை மீறி நான் அந்த கோட்பாட்டுக்கு மீறி நடப்பேன். என்னோட இன்னைக்கு இருக்க பல விஷயங்கள் வந்து இதெல்லாம் நான் செய்ய, இதெல்லாம் நீ இந்த மாதிரி செஞ்சீன்னா உன்னோட வாழ்க்கையில இந்த மாதிரியான எது கிடைக்குன்னு யாரும் எந்த ஒரு சித்தரும் சொல்லலை, எந்த ஒரு கடவுளும் சொல்லலை, எந்த ஒரு ஞானியும் சொல்லலை. நம்மளா இன்னைக்கு அறிவியலுங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு ஒரு மொபைல் போனை நல்லதுக்கும் பயன்படுத்துறோம், கெட்டதுக்கும் பயன்படுத்துறோம். இப்ப சித்தர்கள் வந்து இந்த ஒரு விஷயம்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் யாரையும் கண்டு காணாம இருக்காங்க அப்படின்னு கிடையாது. ஒரு வழிமுறையை கொடுத்தேன். இப்போ உங்க அப்பா அம்மா வளர்க்கும் போது என்ன பண்ணுவாங்க, உங்களை ஆரம்பத்துல இருந்து கண்டிச்சு நீ இப்படி வாழு, இந்த மாதிரி படி, இந்த மாதிரி உண்மையாரு, பல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. நம்ம எப்படி பெற்றவங்க எப்படி வளர்த்தாங்களோ அந்த நிலைமையில தான் நம்ம வளருவோம். இப்போ பெற்றவங்களை இப்போ நம்ம ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். இப்போ இன்னைக்கு இருக்க சட்டத்திட்டம் என்ன இருக்கு, எந்த ஒரு குழந்தைய அடித்து வளர்க்கலைன்னா அது வந்து அடிபணிந்து நடக்காது, நம்மளோட சொல் பேச்சு கேட்காது. இன்னைக்கு தான் தோன்றித்தனமா வளரும். இன்னைக்கு என்ன எந்த ஸ்கூலில் போனாலும் சரி, இன்னைக்கு காலேஜில் போனாலும் சரி, ஒரு காலேஜில் இப்போ சமயத்தில் போனேன், அங்கே பார்த்தாக்கா அவர் பாட்டுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு, ப்ரொஃபஸரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இவங்க அவங்க பார்த்து கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி நிலைமை இருக்கும் போது இவர்களுக்கும் சித்தர்களுக்கான கனெக்ஷன் கிடையாது. அவர்கள் நெறிமுறையை வகுத்து கொடுத்தாங்க. நான் நெறிமுறை தவறி தான் வாழ்வேன்னாக்கா அதுக்கு உண்டான அழிவை இந்த மாந்தர்கள் சந்தித்து தீரணும். இதுக்கும் சித்தர்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நல்ல விஷயத்தை அவங்க கற்றுக் கொடுத்தாங்க, கெட்ட விஷயத்தை மட்டும் நாம எடுத்துக்கிட்டோம். இதுதான் விஷயம்.
அதுதாங்க எனக்கு முழுசாக புரியுது நீங்கள் சொல்ல வர விஷயம். இப்போ சித்தர்கள் வந்து தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுங்கிற லைஃப் ஸ்டைலை வாழ ட்ரை பண்ணுறாங்களா? ஏன் கேட்குறேன்னா, இப்போ ஒரு சினாரியோ இப்படி ஒரு விஷயம் நடக்கலை, இன்கேஸ் நான் சொல்கிறேன், இப்போ சித்தர்கள்லாம் காட்டு பகுதிகள்லாம் இருப்பாங்க, மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள்லாம் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அங்கே ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு ஆண்கள் நடக்க போகுதுங்கிறப்ப அது சித்தர் பார்வையில் இருக்கு, அங்கே அவரை பார்க்குறாருங்கிறப்ப அது அவரை தடுக்க முயற்சி பண்ணுவாரா, இல்லை தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு போயிடுவாரா? அந்த மைண்ட் செட்டில் நான் கேட்டேன்.
இப்போ நீங்களே சொல்றீங்க சித்தர்கள் எங்கே இருக்காங்க, ஒரு காட்டுப்பகுதியிலோ குகை பகுதியிலோ வனாந்திர காட்டுக்குள்ளேயோ இருக்காங்கிறீங்க. அவங்க வந்து நாட்டுக்குள்ளே வாழல, இந்த அற்பர்கள் தான் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம வாழ்கிறாங்க. இவங்க பண்ணுற அநியாயத்துக்கு அப்போ அவங்க பார்த்து எதையும் நம்ம வெறுத்து போகிறதோ இல்லைன்னா அவங்க அதுக்குண்டான ரியாக்ஷன் பண்ணுங்கிறதோ கிடையாது. நம்ம வாழ்க்கை நெறிமுறை எப்படி வாழணும், நம்ம என்ன மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கணும், நமக்கான வழிமுறைகளை நம்ம சட்டத்திட்டம்னு நம்ம வகுத்துட்டோம். நம்ம வேற ஒரு ரூட்ல நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். இதுக்கும் நீங்க சித்தர்களுக்கும் முடிச்சு போடுறங்கிறது தவறான ஒரு விஷயம்தான்.
எனக்கு முழுசாவே புரியுது.
ஏன்னா இப்போ அவர் ஒருத்தர் இருக்கார். இப்போ நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, நீங்க சித்தர்களோட இப்போ நீங்க சொல்றது வந்து யாரை கோட் பண்றீங்கன்னா கடவுளை கோட் பண்ற மாதிரி இருக்கு. கடவுள் இன்னும் ஒருத்தர் இருந்தானே இதெல்லாம் நான் கேட்க மாட்டானா?
இல்லை, நான் எதுக்காக கேட்குறேன்னா, நான் மறுத்து மறுத்து கிடையாது இங்க.
இப்போ நீங்க இல்ல
எனக்கு நான் உங்க டோன்ல தான், உங்க சைடு தான் நானும் நிக்கிறேன். ஏன்னா இப்ப நான் அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா நான் போய் 5 பேர் இருந்தாலுமே நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா அவனை கொல்ல ட்ரை பண்ணாலுமே நான் அந்த பொண்ணை பாதுகாக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்க சித்தர்களுக்கு பவர்ஸ் இருக்கு, பவர் இருக்கு இல்லை. ஸோ அவங்க அந்த இனிஷியேட் பண்ணுவாங்களா இல்லை தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு இருப்பாங்களா?
இல்ல, ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பா இப்போ நீங்க இருக்கீங்க அப்படின்னாக்கா, நீங்க ஒரு சித்தராவோ இல்ல ஒரு ஞானியாவோ இல்ல ஒரு குருவாவோ, சித்தர் தான் இருக்கணும்னு இல்லை, ஒரு கடவுளை நான் வணங்கும் இறைவனை கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். யாரு யாரை பின்பற்றாங்களோ கண்டிப்பா அவர்கள் வந்து அவர்களோட வாழ்க்கையில ஒரு இன்சிடென்ட் நடக்க போகுது, உனக்கு நல்லது நடக்க போகுது, இல்லைன்னா ஒரு கெட்டது நடக்க போகுது, இல்லை இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவனோட வாழ்க்கையில இப்ப இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க வெளியே போறீங்க, காலையில வீட்டை விட்டு வெளியே கிளம்புறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்டோ இல்லை வேற ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னா அதை கண்டிப்பா நீங்க வணங்கும் கடவுளாக இருந்தாலும் சரி, ஒரு சித்தர் பெருமக்களா இருந்தாலும் சரி, மற்றபடி நீங்க வணங்குற ஒரு ஞானி உங்களோட ஒரு குருவா கூட இருக்கலாம். ஒரு உண்மையான குருவா இருந்தானா அவனோட அந்த சீடனுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா முன்னாடி வந்து கண்டிப்பா அதை அறிவுறுத்துவாங்க. உனக்கு இது நடக்க போகுது, இல்லை இதை நீ தவறு, இல்லைன்னா இந்த விஷயத்த செய்யாத, இதுதான் அவங்க இது பண்ணுவாங்க. இதை மீறி நான் ஒரு விஷயத்த செஞ்சேன்னா அதுக்குண்டான வலியும் வேதனையும் அதுக்குண்டான பயனையும் நம்ம அறுவடை செஞ்சுதான் தீரணும். அதுக்காண்டி வந்து இப்ப நம்ம அதையும் இந்த இப்ப நடந்த அந்த வன்கொடுமையையும் நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. அதாவது வந்து இப்படி ஒரு விஷயம் இருந்தா நம்ம வணங்கும் தெய்வமானது நம்மளோட சக்தி உள்ளது, நமக்கு உண்டான ஒரு தெய்வமோ ஒரு ஞானியோ குருவோ யாரா இருக்கட்டும், அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி, யார் வேணா, நான் கடவுள் ஒருவனே அப்படின்னு சொல்றதா, நீங்க எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அது வந்து கண்டிப்பா காட்டி கொடுக்கும், ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளை தடுக்கும். இப்ப நம்ம அதை மீறி ஒரு செயல் செய்யும் போதோ ஒரு விஷயத்த நம்ம மேற்கொண்டு நம்ம அதை செய்ய முற்படும் போதோ தான் நம்ம ஒரு விஷயத்துல இப்போ ஒரு உதாரணமா காலையில நான் வீட்டுல இருந்து நான் கிளம்பும் போதோ வேற ஒரு விஷயத்துக்காக கிளம்புறேன். அப்ப காலையில ஒரு மலேசியாவில் ஒரு அம்மா, அப்ப அந்த அம்மா எனக்கு எப்பவுமே எதுனாலும் எனக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிடும்போது காலைல கூப்பிட்றாங்க. காலையில நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் சாமி, இது மாதிரி காலை எடறி என்னோட காலில் ரத்த காயம் வந்துருச்சு, என்னன்னு ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கு. நான் சொன்னேன், அம்மா நீ இந்த மாதிரி அந்த அம்மா வராகிய உபாசனை பண்ணுறது நான் சொல்லியிருக்கேன், நீ இருமா, இன்னைக்கு விஷயத்தை நீங்கள் தவறுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், நானும் அர்ஜென்ட்டாக கிளம்புறேன், நான் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணுச்சு, இல்லை அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எனக்கு கூப்பிட்றாப்புல. இந்த அம்மாவும் அந்த அம்மாவோட பொண்ணும் போன காடி அடிபட்டுச்சு. காடினா நம்ம இதில் வந்து வண்டி அடிபட்டு அவங்க பொண்ணை கொண்டே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. இப்போ உட்காந்து அது கதறிட்டு இப்போ அதை நேராக கூட நம்ம இதை எடுக்கலாம், அடுத்தவங்களோட இதை நம்ம பொது வெளியில் காட்ட வேண்டாம். ஆனால் இப்போ அவங்க பேசின ஆடியோ கூட இருக்கு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நீங்கள் சொன்னீங்க இருக்கு சொன்னீங்க. நான் அப்போது நம்ம வணக்கம், நீ அங்கே ஒரு கடவுளை வணங்குற, இல்லை நீ அங்கே இருக்கிற ஒரு விஷயத்த நீ நம்புற, அந்த விஷயம் உன்னைய ஒரு விஷயத்தை செய்யும். அதுக்காண்டி காலில் அடிபட்டவன்லாம் அடுத்த வேலையை செய்யணும் அப்படி இல்லை, கவனமா இரு, நீ ஒரு விஷயத்த கவனமா செய் அப்படிங்கிறத தான் அறிவுறுத்துறாங்க. இதை மீறி நம்ம ஒரு விஷயம், நம்ம வீம்பும் நம்மளோட திமிரும் விதண்டாவாதத்துக்கு ஒரு சில விஷயத்தை பேசிட்டு அதனால வர ஒரு பிரச்சனைகளை விளைவுகளை நம்ம அறுவடை செஞ்சுட்டு அப்புறம் இதுல கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
Yes, correct. ஏன்னா எனக்கு மிக நெருக்கமான ஒருத்தவங்களுக்கு ஒரு சித்தர் ஒரு அறிவுரை சொல்லி அதன்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்கு. மிகப்பெரிய வார்னிங் கொடுத்து அதை அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. அது நடந்திருக்கு, அதை நான் கேட்டிருக்கேன்.
அதாவது நான் என்ன கூறேன்னா, சித்தர்களா இருந்தாலும் சரி, இறைவனா இருந்தாலும் சரி, மற்ற ஞானியா இருந்தாலும் சரி, தன்னை கட்டுப்படுத்துற குருவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க சொல்றத சொல்படி நம்ம கேட்டு நடந்தவ, நம்ம யாரை ஒருத்தர் நம்புறோமோ நமக்கு நம்பிக்கை கண்டிப்பா பாத்துறோமோ, நமக்கு நம்மளை காத்து கொண்டு போவாங்களே. உங்க அம்மா வந்து உங்களுக்கு கெடுதல் நினைச்சிட மாட்டாங்களே, என் பையனுக்கு இது நடக்க போகுது வேண்டாம் நீ இரு, இல்ல உனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்னா பிடிச்சிரும் அப்படின்னாக்கா நீ வெளியில போகாதன்னு உங்களை தடுப்பாங்க. மழை பெய்யுது உங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன ஒரு விஷயமோ அதை நம்ம நம்பும், நம்மை நம்பி பயணிக்கும் ஒருத்தர் நம்மளை காத்து கொண்டு போவாங்க. அதுதான் உண்மை. அது தெரியாம இங்க பல பேர் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க சொல்ல வந்தது மறைமுகமா எங்கன்னா, இந்த இப்போ நம்ம கொல்கத்தால நடந்த ஒரு இன்சிடென்ட். நான் அந்த இன்சிடென்ட்டுக்கு நான் போக விரும்பல. நான் ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். இது நம்ம பேசணும்னா அது என்ன ஆகுன்னா, ஒரு அந்த நம்ம ஆணாதிக்கம் இப்போ நம்ம பேசுறதுனால அது வேற ஒரு இதுல வந்துடும். இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னன்னா, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு ஆரம்ப பொறுப்பில் இருக்கார். அவர் அந்த சமயத்தில் நான் பார்த்த சமயத்தில் ஒரு 2 மாதத்துலேயும் 3 மாதத்துலேயும் அவர் ரிட்டையர்ட் ஆகிறார். அவர் நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன் மூலியமா நமக்கு அவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணவருக்கு வழி இல்லை, ஹார்ட்டில் ஆப்ரேஷன், அதுக்காண்டி இங்கே இதில் பாருங்க. அப்போ இவர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கார், யாராவது ரெஃபர் பண்ணாக்கா கொஞ்சம் அதுக்கு உண்டான ஈஸியாக இது நடக்குமே அப்படின்னாங்க. அப்போ நம்மளை நாடும்போது நம்ம சகோதரர் ஒருத்தர்கிட்ட கேட்டோம். அவர் ஆர்வம் தெரிஞ்சவர் தான், நீங்கள் அவர்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி போங்க. நான் அந்த ஃபேமிலி கூட நான் இங்கே போயிட்டு இங்கே உட்காந்து அவரை நான் பார்க்குறேன். இதை நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது, என்ன நடக்குது நம்ம சுற்றி என்ன நடக்குது. அப்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, நான் எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க உட்காந்துருக்கேன், நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் பார்க்கறதுக்காக அவரை சுற்றி சில அங்கே வேலை செய்கிற அந்த படிப்புக்கு வந்த சில செவிலியர்கள்லாம் அங்கே அவரை சுற்றி பேசியிருக்காங்க. இவர் என்னன்னா அவங்க கிட்ட வந்து மிஸ்பிஹேவியர் பண்றார். இவர் என்ன பண்றாருன்னா, நான் நைட்டு 10 மணிக்கு உனக்கு ஃபோன் பண்ணேன், உனக்கு மெசேஜ் அனுப்புனேன். இது நான் ஒரு 10 வருஷங்கிறது அப்போது அந்த செல்ஃபோன் இருந்துச்சா, அந்த வாட்ஸ்அப் இருந்துச்சான்னு கேட்பாங்க. நான் இதை அந்த காலகட்டம் இதெல்லாம் நான் குறிப்பிட வேண்டாம்னு தான் நான் இதை பொதுவாக சொல்கிறேன். இப்போ உனக்கு நான் மெசேஜ் அனுப்புனேன், நீ கூப்பிடல. இவர் பேசுகிற தோணியெல்லாம் ஒருத்தரை தவறாக அழைக்கிறதுக்கோ இல்லை தவறாக இது பண்ணுறதுக்கோ அந்த விதத்தில் அவங்கள அப்ரோச் பண்ணுறாரு. இதை ஒரு சிலர் வந்து முகம் சுளிக்கிறாங்க, ஒரு சிலர் யாருமே அதில் இருக்க முக்கால்வாசி பேர் அதை எதிர்த்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல கேட்டால், ஏன்டா சம்மந்தப்பட்டவங்களே நீ இருக்காங்க, நீங்கள் எதுக்கு இது பண்ணுறீங்கிற மாதிரி தான் அந்த பொதுவாக அந்த இருக்கிறது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை அவங்கள யார் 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 சார்ந்து இருக்கோமோ, இப்போ நான் என்னை சார்ந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா நமக்கு தெரியும், இவன் நல்லவனா கெட்டவனா, நம்ம கூட யார் பழகுறான் அப்படிங்கிறது தெரியும். அது தெரிஞ்ச நம்மளோட சித்தர் பெருமக்களும் நம்மளோட எல்லாருமே பெரியவங்க முதற்கொண்டு நமக்கு சொல்லியிருக்காங்க, நம்ம யாரு கூட பழகுறோங்கிறத பார்த்து பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கூட இருக்கிறவன் நம்ம யாருங்கிறது நமக்கு தெரியும். நான் அந்த நேரம் வரும்போது தானே அவனோட சுயரூபமும் அந்த முகத்திரையும் கிழியுது. அந்த மாதிரி இவங்க கூட இருக்கவன் இவன் நல்லவனா அயோக்கியனா மொள்ள மாதிரியா முடிச்சு வைக்கியாங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த பெண்ணுங்கிறவ கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம், அந்த விஷயத்துல கவனமா இருந்திருக்கலாம். ஆனா இவர் இந்த மாதிரியான கயவர்களுக்கான தண்டனைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கடவுள் இல்லை அந்த மாதிரி இந்த நேரத்துல எல்லாரும் வெறுக்க கண்டிப்பா இவர்களுக்கான நீதிங்கிறது ரொம்ப கடுமையாவே இருக்கும்.
புரியுது. இயற்கையோட நீதின்னு சொல்றீங்க.
இயற்கையோட நீதிங்கிறது கடுமையாகவே இருக்கும். அது லேட் ஆனாலும் அதுக்கான லேட்டஸ்ட்டாக அதுக்கு உண்டான கண்டிப்பாக தண்டனைங்கிறது உனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அயோக்கியனான்களை தான் அதான் அவங்கள நம்ம யார் நம்மளை சுற்றி யார் இருக்காங்கிறது நமக்கே கடவுளோ மற்றவங்களோ நம்மளை உணர்த்துறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்காத போது தான் இந்த மாதிரியான கயவர்களோட ஒரு சில கைங்கரியத்தில் நம்ம யதார்த்தமாக போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. இதை ஒரு மேலோட்டமாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் நம்ம இதை கையாள வேண்டியது இருக்குது. இதில் நம்ம யாருக்கோ அனுசரணையோ ஏதாவது பேசுகிற மாதிரி ஆயிடக்கூடாது, தவறான புரிதல் வந்துடக்கூடாதுன்னு தான் இதுக்குள்ள. இல்லைன்னா இதை பேசும்போது இன்னமும் எனக்கு அந்த இது இருக்குது. நானே அந்த சம்மந்தப்பட்டவர்கிட்ட நான் கொஞ்சம் விதண்டவாதம் பேசி இப்படி உங்ககிட்ட எதுக்கடா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு கூட சண்டை போட்டு வந்த இதெல்லாம் இருக்கு, நிகழ்வுலாம் இருக்கு. அப்போ நம்ம இது பண்ண முடியும். அப்போ நான் அங்கே சண்டை போடும்போது அங்கே இருக்கவங்க யாரும் அதை எதிர்த்து கேட்கலையே, நமக்காண்டி ஒருத்தன் சண்டை போடுறான் இல்லை இப்படி இது பண்றானே அப்படிங்க. அதுதான் அதை புரிந்து அவரவர் தெரிந்து நடந்துக்கிட்டாங்கன்னா நம்மளை சுற்றி யார் இருக்காங்கிறது நம்ம கண்டிப்பாக நம்ம தெரியாம அது அளவுக்கு நம்ம முட்டாள்கள் கிடையாது. இந்த மாதிரியான கயவர்கள் தெரிஞ்சாவே நம்ம ஒதுங்கி இருக்கிறதோ அதுக்கான முன்னேற்பாடோடு செயல்படுறதோ நல்லது.
நல்லது, தெளிவான பதில். மனிதர்களுக்கு வந்து பொதுவாக மெஜாரிட்டிக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். வாழுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாழணும், சந்தோஷமாக வாழணும், ரொம்ப வருஷம் வாழணும் அப்படிங்கிற ஆசை குறையவே குறையாது. ஸோ அந்த வகையில் எனக்குமே வாழணும்னு ஆசை இருக்குது. மறுபிறவி, அந்த கூடு விட்டு கூடு பாயிறது, அதெல்லாம் அது யாராவது பேசினா நான் கேட்பேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். மனிதர்களே இல்லாமல் இந்த பூமியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னா கூட நான் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய செய்திகள் வருது. சில பேர்லாம் வந்து அதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய அரசியல் அதெல்லாம் ட்ரை பண்ணிருக்காங்கன்னு. அதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் காதலுக்கும் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. உண்மையாக அது மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கா, பண்ணுறாங்களா அது மாதிரிலாம்?
இல்லை, அதுக்கான ப்ராசஸுங்க, அதாவது இந்த கூடு விட்டு கூடு பாயும் வித்தைங்கிறது இருந்ததா இல்லையா அது பல பேருக்கு வந்து இன்னைக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் கூடு விட்டு கூடு பாயும் வித்தைங்கிறது அது உண்மை. சித்தர்கள் அந்த விஷயத்தை அவர்கள் செஞ்சாங்க. திருமூலராக இருந்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, நான் பல சித்த பெருமக்களாக இருந்தாலும் சரி, அது அந்த கூடு விட்டு கூடு பாயும் வித்தை நம்ம இருக்கும் இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்மளோட செயலை நம்ம மூலியமா செய்யறதுக்கு உண்டான என்ன ஏற்பாடுகளோ அதை செஞ்சுருக்காங்க. அதுதான் உண்மை, அதுதான் நடந்தது, நிதர்சனம். இங்கே இன்னைக்கு இருக்க ஜெனரேஷனுக்கு அதை பற்றி தெரியறது கிடையாது. இப்போ திருமூலரை யாருன்னா அதுக்காண்டி நாம ரெண்டு பேரோட நிறுத்திக்கிட்டோம். இதுவே இவங்க தேடினாவே இதுலேயே இந்த இவங்களோட ஜென்மமே முடிஞ்சு போயிடும். அந்த திருமூலரை தேடினாவே அவங்களோட ஜென்மம் முடிஞ்சு போயிடும். இப்போ இவங்க இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை கூடு விட்டு கூடு பாயும் வித்தைங்கிறது அதை இருந்தது உண்மை. அதை ஒரு சில நல்ல காரியத்துக்காக அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல அவங்க செய்யக்கூடிய செயலை செஞ்சுருக்காங்க. இல்லை அந்த இடத்துல போக முடியல, நம்ம இருக்க முடியலங்கிற அந்த ஒரு சில விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அந்த விஷயம் இன்னைக்கு வேலை செய்யுதா அப்படின்னு செஞ்சாக்கா அதுக்கு ஒரு சிலர் வந்து இப்போ முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள்ல இப்போ என் சார்ந்த ஆன்மீக பணியில இருக்கவங்களுக்கு, இறை பணியில இருக்கவங்களுக்கு அது தெரியும். அதை இப்போ ஒரு சிலர் வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதை நீங்க சூட்சமமா கேட்டுறீங்க. இந்தியாவில் ஒரு முதல்வருக்காக அந்த ஒரு சில விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த கூடு விட்டு கூடு பாயும் வித்தைக்காங்க அதை கையில் எடுத்திருக்காங்க. அது உண்மைதான். இப்போ அதுக்காண்டி மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கூடு விட்டு கூடு பாயலாம். நம்ம அதுக்காக நம்மளோட தேகமும் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட மற்ற விஷயங்களும் இருக்கு. அது ஒரு சில விஷயங்கள்
கண்டிப்பா அதுக்கான பயிற்சிங்கிறது மிகப்பெரிய பயிற்சி, பல வருட பயிற்சி இல்லை, டக்குன்னு பாஞ்சிட முடியாது இல்லை. அதுக்காக கேட்குறேன், நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல நம்ம உடம்பு.
இல்லை. ஒரு ஒரு சின்ன உதாரணத்தோட அந்த கேள்வியை நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்குள்ள போனால் அது கான்ட்ரவர்சி ஆகும், என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம். இப்போ ஒருத்தர் இருக்கார், ஒரு எக்ஸ்னு ஒரு மனிதர் இருக்காருன்னு வச்சுக்கோமே. அவர் இப்போ இன்னைக்கு இறந்துடுறாரு. அவரோட ஆத்மா இறக்குறது என்ன, அந்த உடம்புக்கு தானே இது. அந்த ஆத்மாங்கிறது வெளியில நிக்குது. இப்ப சித்தர்கள் வந்து இங்க இருந்து தன்னோட அந்த அந்த சூழ ஆத்மாவை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவை வேற ஒரு உடம்புலையோ வேற ஒரு குருவியோ அந்த நம்ம என்ன ஒரு உயிரினமோ அதுக்குள்ள கொண்டு செலுத்துறாங்களே, செலுத்தி தானே வளர்க்கு. இப்போ ஒரு உடம்புல இல்லாத அந்த ஆத்மாவை அந்த இடத்துல இந்த ஆத்மா அங்கே போய் இருந்தாக்கா, ஆனால் அந்த உடல் மட்டும்தான் அவரோட தான் இருக்கும். அந்த ஆத்மாங்கிறது இவர் இருக்கும். அதான் சொல்லலையே, நம்ம உள்ளுக்குள்ள வேற ஒருத்தர், வெளியில வேற ஒருத்தர், அவ்வளவுதான். ஆனா நம்ம பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும், உள்ள இருக்க ஆத்மா யாரோடதுன்னு தெரியாது. ஆனா வெளி உலகத்துல இப்ப பார்த்தாக்கா நம்ம அவரை தான் இருக்கும். இப்போ உங்களை எடுத்துட்டாக்கா, இப்போ உங்களுக்குள்ள இருக்கிறவ வேற ஒருத்தர் இருந்து செயல்படலாம். நான் வெளியில பார்க்கும்போது நீங்க தான் நான் நம்பலாம். இதுதான் ஒரு விஷயம். இது வந்து இந்த அமானுஷங்களுக்குள்ள உள்ள போனா இருக்கும் இல்லையா, சிலருக்கு இந்த பேயை பிடிச்சிட்டாக்கா அவங்க சம்மந்தமே இல்லாம ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் இல்லையா. இப்போ இங்க இருக்க சொத்த தமிழ் தான் படிச்சிருப்பான், ரெண்டாவதா மூணாவதா தான் படிச்சிருப்பான். அவன் பார்த்தாக்கா ஹிந்தியில சரளமா பேசுவான். சிலர் வந்து அதுலேயே மாற்று கருத்து இருப்பாங்க, அவன் பேசுறதே சரியா இருக்காதுங்க, ஹிந்தி ஏதோ உளருவான், அதை நம்ம ஹிந்தின்னு நினைச்சுக்கிறோம், இங்கிலீஷ்ல ஏதோ உளருவான், நமக்கு தெரியாதவன்ட்ட பேசுறதுனால அது என்னங்கிற நினைச்சுக்கிறோம் அப்படிம்பாங்க. ஆனா சரளமா தெளிவா அவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், அதாவது இந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளானவங்க பேசுறது தெளிவா இருக்கு. அதாவது இந்த பேய்ங்கிறத ஒரு விஷயத்த சொல்றேன், புரிதலுக்காக அந்த வார்த்தையை நான் இது பண்றேன். பேய்ங்கிற ஒருத்தரோட உடம்புக்குள்ள புகுந்துருது, அவன் வேற ஒருத்தரோட ஆத்மா உங்க உடம்புக்குள்ள இருக்குன்னா நீங்க ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் உங்களோட பேச்சோ நடைமுறை செயல்பாடுகளோ மாறுது இல்லையா, இது எல்லாமே வேற ஒருத்தரோட அந்த அந்த ஆத்மாவோட செயல்பாடாக தான் இருக்கும். அது ஒரு அந்த ஆத்மா என்ன செயல்படணும்னு நினைக்கிறதோ தன்னோட அந்த உடலுக்குள்ள இருந்து அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும். இப்போ ஒருத்தர் சுத்தமாக தமிழ் மட்டும் தெரிஞ்சவனுக்கு 12 மொழியில எல்லாம் பேசுவாங்க இல்லையா. இதெல்லாம் ஏன் பேசுறாங்கன்னா இந்த மாதிரி இதுல ஒரு சிலர் மாற்று கருத்து தான் வந்து இல்லை அவங்க பேசுறது கரெக்டாக ஃப்ளூயன்ட்லியாக இருக்காது, ஏதோ விட்டு விட்டு பேசுவாங்க. அதுக்கான வாய்ப்பு கிடையாது, சரியான தெளிவாக தான் பேசுவாங்க.
இப்போ அந்த எதிர்மறையான விஷயங்கள் பேசுகிறப்ப உறுதியான தகவல்லாம் கிடையாது. எனக்கு காதுகளுக்கு செய்திகள் வர்றது தான், எப்போது எங்கேயாவது நண்பர்கள் கூட பேசுறது, இல்லை நண்பர்களுக்கு இன்னொருத்தவங்க சொன்னது, அந்த மாதிரி. இப்போ இந்த பெரிய பெரிய அந்த OMR எல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டுறாங்களா, மிகப்பெரிய கட்டடங்கள்லாம் கட்டுறாங்கல்ல, ஸோ அதுக்கெல்லாம் மனித உயிர்களை பலி கொடுத்து தான் அதை கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, இந்த அரசியல்வாதிகள்லாம் தங்களோட வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இந்த உடலுக்கு வாழ்நாளை நீட்டிச்சுக்கிறதுக்கு சின்ன பெண்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வயதுக்கு வந்த அந்த இருப்பாங்கல்ல அந்த பீரியட்ல சின்ன பெண்கள், அவங்கள திருமணம் பண்ணி அவங்க கூட நெருக்கமாக இருக்கிறனாலையும் அந்த வாழ்நாளை நீட்டிச்சுக்கலாங்கிற ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்குங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. இப்போ இந்த மாந்திரிகங்கிற விஷயத்த நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கனால நான் கேட்குறேன், இது மாதிரி விஷயங்கள்லாம் பாசிபிளாக நடந்துக்கிட்டு தான் இருக்கா, நடக்குதா, நம்பலாமா நம்பக்கூடாதா?
இல்ல, நரபலிங்கிறதுல நம்ம உடன்பாடு கிடையாது. நரபலி இருக்கா இல்லையாங்கிறது அது மூடத்தனமான ஒரு விஷயம். ஒரு சிலர் வந்து என்னன்னா அதாவது அதுல சம்பந்தப்பட்டவங்களை நீங்க நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா, இது இடையில யாராவது ஒரு சிலர் வந்து அதாவது மாந்திரிக ஆன்மீகத்தையோ மற்ற விஷயத்தையோ பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கோ இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க இருக்கீங்க, உங்க பேரை கெடுக்கிறதுக்கு, இல்லைன்னா இவர் நல்ல மனிதரா இருக்காரு, இவர் பேரை கெடுத்திருக்குன்னா அதுக்கு உண்டான ஒரு சில செயலை தனியா இருந்து ஒரு சில வேலைகள் செய்வாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இந்த சமயம் நம்ம இருக்க நம்ம சார்ந்து வாழ்ற சமயத்தை ஒரு சிலர் வந்து அதை கெடுக்கணுமோ இல்லை அதை சார்ந்த ஒரு சில விஷயத்தை கையில் எடுத்து அதுக்காகவே முனைப்பு காட்டி செயல்படுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த நரபலி. நரபலிங்கிறது முந்தைய காலகட்டத்தில், அதாவது சங்க இலக்கியங்களையும் சரி, அந்த நம்ம அரசர்மார்கள் வாழ்ந்த காலத்துலையும் சரி, அப்போ வந்து ஒரு சில விஷயத்தை நம்ம கையில் எடுக்கும்போது பலி கொடுத்தாங்களான்னா பலி கொடுத்து செஞ்சாங்க. ஆனா நரபலி கொடுத்தாங்கன்னா நரபலி கிடையாது. நரபலிக்கும் பலிக்கும் வித்தியாசம் இருக்கு. பலிங்கிறது நம்ம ஆடு மாடு இந்த மாதிரியான ஒரு சில சேவல் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏன் இப்ப நம்ம மகாபாரதத்துல எடுத்துக்கிட்டாவே பலிங்கிற ஒரு விஷயம் கோடிட்டு காட்டிட்டு போயிருப்பாங்க. அதுல ஒரு விஷயமே நடந்திருக்கும். என்னன்னா அந்த அமாவாசையை கோடிட்டு அதை நம்ம எல்லாரும் கையில எடுப்பாங்க. நம்ம அதை பொதுவா நான் பேசிட்டு போறேன். அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை செஞ்சா அந்த காரியமானது தோற்கவே தோற்காது. மகாபாரதத்துல யார் யாருக்காக என்ன விஷயத்துக்காக செஞ்சாங்கன்னா அதுக்குள்ள போய் பார்க்கட்டும். இந்த விஷயத்தை கையில் எடுத்து செஞ்சா அன்னைக்கு அந்த ஒரு காரியத்தை நம்ம தோல்விங்கிறது கிடையாதுங்கிறது ஒரு நீதி. இப்ப அந்த மாதிரி இப்ப அரசர்களா இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களா இருந்தாலும் சரி, அரசியல் அதிகாரத்துல இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறாங்கன்னா இப்ப பொதுவாகவே அது இருக்கு. அப்ப அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கு நம்ம சட்டத்திட்டம் எவ்வளவு கடுமையா இருக்குங்கிறது தெரியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதை அப்படி செய்யறதும் தவறான ஒரு விஷயம். அதுக்கான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா 99% அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு விஷயமும் கிடையாது. ஆனா பலி கொடுக்குறாங்க, ஆடு கொடுக்குறாங்க, பலி கொடுக்குறாங்க, மற்ற ஒரு சில விஷயத்த பண்றாங்க. இதெல்லாம் ஏன்னா தன்னை தயார்படுத்தி இருக்கும், தனக்கு எதிரி இந்த சத்ரு சம்ஹார பூஜையெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யறாங்க இல்லையா, தன்னோட எதிரி இல்லாம நிலையும் தன்னோட எதிரினால தனக்கு எந்த ஒரு ஏதோ வந்துடாம இருக்கிறதுக்காகவும் இதெல்லாம் ஒரு சில விஷயத்த முன்னெடுத்து செய்யறது. அதனால அரசியல்வாதி செய்யறாங்க, அதிகாரத்துல இருக்கவங்க செய்யறாங்கன்னா செய்யறாங்க தான். ஆனா இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்த, அந்த நரபலிங்கிற ஒரு விஷயத்த யாரும் ஊக்கப்படுத்துறதில்ல, அதை ஊக்குவிக்கிறதும் கிடையாது, நம்மளும் அதை செய்யறது கிடையாது. பலி கொடுத்து அதை சைவ பலியே ஒரு பெரிய விஷயத்தை செய்யும். அது போல அந்த அசைவ பலிங்கிறது இருக்கிறது, அது உண்மைதான். இப்போ அந்த சுடலை வழிபாடுங்கிறது இருக்கிறது உண்மைதான். அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கிறது உண்மைதான். சத்ரு சம்ஹாரம் பூஜையெல்லாம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். யாரு எங்கே யாருக்காக எப்படி பண்றங்கிறது தான் ஒரு விஷயம் இங்கே மெயினாக இருக்குது. இப்போ ஒரு சத்ரு சம்ஹார பூஜையை எங்கே பண்ணணும்னு இன்னைக்கு தெரியாம பல அரசியல்வாதிகள் சிலர் தவறான பிற மனிதர்கள் வழிகாட்டுதலால சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல பண்றாங்க. இது என்னாகும், எதிர்வினையை தான் தரும், அவ்வளவுதான். இப்போ அந்த புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பைத்தியக்காரனுங்க அவனுங்க என்னன்னா புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நரபலி கொடுக்கறது, இல்லை அவனுங்களோட நோக்கம் வேறையா இருக்கும், இல்லை இந்த மாதிரி சாடிஸ் இந்த மாதிரி அவனுங்களை எப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இவனுங்க வந்து ஒரு சிலதை மிஸ்கைட் பண்ணி இந்த மாதிரி கூட்டிட்டு போறதான ஒழிய நரபலிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நரபலி விஷயத்தை கொடுத்து தான் அப்படி பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்னொன்று என்னன்னா, இந்த சின்ன பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற என்ன ஒரு இருக்கு. இன்னொன்று ஒரு விஷயத்தை நம்ம பொதுவாக புரிஞ்சுக்கணும். சிவனை நம்ம எடுத்துக்கலாம். சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம் தான். இப்ப பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, எதுக்கு ஒரு மனிதனுக்கு எதுக்கு திருமணம் செஞ்சு வச்சுக்கலாம், அவன் தன்னோட வாழ்க்கையில ஒரு பக்குவப்படணும், அடுத்த கட்டத்துக்கு அவனோட வாழ்க்கையை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அப்ப அந்த இடத்துக்கு அவனோட தன்னோட துணை வேணும், அந்த சக்திங்கிற ஒருத்தி வேணும். இதுக்காக யார் யாரு கூட சேர்க்கணும். ஒரு நல்ல கணவன் மனைவி இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கைங்கிறது வந்து தரித்திரியம் அண்டாது. கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல உறவோ நல்ல புரிதலோ அந்த தாம்பத்திய உறவோ சரியா இருக்கும் பட்சத்துல அந்த குடும்பத்துல தரித்திரியமோ மற்ற விஷயங்களோ எதுவுமே அண்டாது. இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா அடுத்தடுத்த நிலைமைக்கு போயிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற பார்ட்னருங்கிறது, அதாவது இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிற பார்ட்னருங்கிறது அது சிறப்பா இருந்தா எந்த எல்லையை வேணாலும் நம்ம தொடலாம்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.